நான் இதை அலட்சியப்படுத்த நான் விரும்பலை. நான் பொறுப்போடு இதை சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு 60 ஆண்டு கால அரசியல் எனக்கு துல்லியமாக தெரியும். இன்னும் கூட நான் வெளிப்படையாக சொல்லுவேன், ஒரு 50 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் நடந்த அரசியல் மாற்றங்களில் என்னுடைய பங்களிப்பு இல்லாத மாற்றமே கிடையாது.
இல்லை.
இவ்வளவு நான் பார்த்திருக்கேன். ஆனால் விஜய் அரசியலுக்கு வந்ததற்கு பின்னாலே எனக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஒரு மனிதன் புதிதாக வந்தவுடனே தமிழ்நாட்டை பொறுத்தவரை இவ்வளவு பெரிய ஆதரவோடு ஒரு கூட்டம் அவருக்கு பின்னால் இருப்பது ஒரு அதிர்ச்சி. நான் அதிர்ச்சி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு காரணம், நான் முன்னாலேயே சொன்னதை தான் சொல்றேன். அவருக்கு பின்னால் இருக்கிற அந்த இளைஞர் கூட்டத்தை ஒரு காட்டாற்று வெள்ளமாக நான் பார்க்கிறேன். அதை ஒன்று சரியாக வழி நடத்தினால் தமிழகத்திற்கு அது பெரிய பலன் தரும். ஒருவேளை அது தவறாக போய்விட்டால் கரை உடைந்த வெள்ளம் என்ன ஆகும்? அழிவு சக்தியாக மாறிடும். அந்த அச்சமும் பயமும் எனக்கு இருக்கு. இது சரியாக போகவில்லை என்றால் விஜய்க்கு இழப்பு என்று நான் பார்க்கல, தமிழ்நாட்டுக்கே ஆபத்து வருமோன்னு பார்க்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்கிறது என்பதை நான் உணர்றேன். சில பேர் என்னன்னு கேட்டா அவங்கவுங்க மனசுக்குள்ள இருக்கிறத ஆசையை சொல்றதுக்கு நினைப்பாங்க. நான் என் ஆசையை விருப்பத்தை அல்ல, யதார்த்தத்தை முதல் ஏற்றுக்கொண்டு அது சரியா தவறா என்று விவாதிப்பில் நான் எப்போதுமே சமரசம் செய்து கொள்வதில்லை. ஆனால் இப்படி ஒரு சக்தி அவருக்கு பின்னால் இருக்கிறது என்பது எனக்கு புரிகிறது. அதை ஜாக்கிரதையாக அவர் வழிநடத்த வேண்டும் என்கின்ற அச்சமும் பயமும் எனக்கு.